அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாளில் நம்ம முக்கியமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரிய முறையெல்லாம் நம்ம செஞ்சுறது முக்கியம். குறிப்பிட்டு குலதெய்வ வழிபாடு செய்தே தீரணுங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் அமாவாசை பூஜையில் முன்னோருக்கான வழிபாட்டை நாம் இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதே போல் அப்படி செய்யும்போது கோடான கோடி கடன் இருந்தால் கூட அந்த கடன் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நம்ம கடன் அடையிறதுக்கான எளிமையான தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அமாவாசை நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே போல் கண்டிப்பாக நான் அமாவாசையில் இதெல்லாம் செய்கிறேன், இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? இந்த கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கான வழி எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஆனி அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொன்னால் அது ஒரு முக்கியமான வழிபாட்டு நாள். இந்த நாளில் நாம் இப்படியான முறைகளை கடைப்பிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தலைமுறை மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறையினரும் ரொம்பவே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ஒரு அசம்பாவிதோ அல்லது ஒரு மிக பெரும் கஷ்டமெல்லாம் வராமல் தடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருந்து வருதுங்க. அந்த வகையில் நாம் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு நாம் விரதம் இருந்து படையல் படைத்து முன்னோருக்கான வழிபாட்டு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுத்தமாக படைத்த அந்த சாப்பாட்டை நம்ம பூஜை அறையில் முன்னோர்களுக்கு படைக்கலாம். அதே போல் எச்சில் படாமல் காகத்துக்கு உணவு படைக்கலாம். முன்னோருக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை செய்து முடித்து அதன் பிறகு விரதம் இருக்கிறவங்க நம்ம உணவு சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கடன் தீர்றதுக்கான வழி சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? கடன் தீர பரிகாரத்தை நம்ம பூஜை அறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னோர்கள் வழிபாட்டை நம்ம மதிய நேரம் முடித்துட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது இந்த அமாவாசை நாளில் மாலை வரைக்கும் நம்ம வழிபாடு இது பண்ணுறது செய்யாமல் மதிய நேரத்துக்குள்ளேயே முடிக்கிறது நல்லது. மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. மஞ்சள் நிற சதுர வடிவ ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, அதாவது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது மகாலட்சுமியினுடைய அம்சம். கல்லுப்பை வைத்து நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் கண்டிப்பாக அது நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், சின்ன தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒன்றை நம்ம உப்பின் மேலே வைக்கணும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் கூட கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சொத்து பத்திரங்கள் எல்லாமே சீக்கிரமாக மீட்கப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நாம் இந்த முன்னாடி சொன்னா இல்லைங்களா, ஒரு முடிச்சு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு உப்பு, 1 ரூபாய் நாணயம், சின்னதாக ஏதாவது ஒரு தங்கப்பொருள், இந்த முடிச்சை நாம் தயார் செய்து கட்டி அப்படியே மகாலட்சுமியினுடைய பாதத்தில் வைக்கலாம். இறுதியில் ஒரு கற்பூர ஆரத்தி காண்பிக்கலாம். இந்த பூஜை இப்போ நிறைவு செய்துக்கலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மறுநாள் காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமையாக, அதாவது அடுத்த நாள் வரும்போது சுத்தமாக ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் நம்ம கையால் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு கரைச்சிடலாம். நாம் அந்த கரைக்கிற நேரத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது நம்ம மனசில் வேண்டது தாங்க எல்லாமே அந்த கடவுள்கிட்ட போய் சேர்றது. மனசார ஒரு மிக பெரும் நம்பிக்கை வச்சுக்கணும். நம்பிக்கை வச்சு இந்த தண்ணியில் கல்லுப்பு கரையிறது போல் என்னுடைய கடனும் என்னுடைய கையை விட்டு கரைந்து போகணும், இந்த கடனில் இருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. மேலும் 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் நம்ம போட்டுடலாம். தங்கத்தை எடுத்து நம்ம எப்போதும் வழக்கம் போல் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நம்ம முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளில் இருந்து தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்துட்டு வாங்க. இதே போல் அமாவாசை திதியில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா, உங்கள் கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தீங்க அப்படின்னா இந்த கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போனது இல்லையா, அதே போல் உங்களுடைய கடனும் உங்களை விட்டு காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லலாம். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையெல்லாம் இறக்கி வைத்துட்டு கடன் எல்லாமே திருப்பி அடைத்து விடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். இதில் நம்ம நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆகவே முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் கரையும் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாத அமாவாசை, சித்திரை அமாவாசை எல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்த்து வழிபாடு செய்வோம். அதே போல தான் இந்த ஆனி மாத அமாவாசையும். இந்த ஆனி மாத அமாவாசையில் நாம் மிக பெரும் சிறப்பாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கு உரிய நாட்கள் வழிபாடுகள் செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறதால முக்கியமாக நம்ம சிவபெருமானை மனதார நினைத்து வழிபட்டுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு ஏன் இந்த கோலம் போடக்கூடாது அப்படின்னு தெரியறதும் இல்லை. அதே போல் அமாவாசையில் தான் மற்ற நாளில் செய்யலினா கூட பரவாயில்ல, அமாவாசையில் தான் முக்கியமாக வாசல் கூட்டி கோலம் போடுறத பார்க்க முடியும். அதில் நாம் இந்த அமாவாசை தினத்தில் வாசலில் கோலம் போடக்கூடாது. வாசலை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீர் மட்டும் தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக வீட்டுக்கு வருவாங்களாம் இந்த நாளில். இந்த நாளில் நாம் வழிபாட்டுக்கு உரிய, அதாவது நம்ம மங்களகரமாக கோலத்தை போட்டு வைக்கிறது, வாசல்லையே நின்றுட்டு அவங்க போயிடுவாங்களாம். அதனால் நம்ம கோலம் போடாமல் வைக்கும்போது நம்மளுடைய வீட்டுக்கு வந்து நம்மை ஆசி வழங்கிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு காரணமும் இருக்குதுங்க. அடுத்தபடியாக அமாவாசை தினத்தன்னைக்கு நாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கவும் வாங்காதீங்க, கொடுக்கவும் கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த நாளில் நம்ம ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்கும்போது அது நமக்கு தரித்திரத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் நீங்களும் கடன் வாங்காதீங்க, அது சரிப்பட்டு வராது. இதே போல் அவசர தேவையாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய கடன் வாங்கிய பணத்தை நீங்கள் செலவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. நம்ம வீட்டில் அமாவாசையில் சமையல் சமைக்கும் போது வீட்டில் இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லை அப்படின்னு பக்கத்து வீட்டில் கடன் வாங்குகிற வேலையே நம்ம செய்யக்கூடாதுங்க. அதுதான் நம்ம செய்யாமல் இருக்கணும். அதே போல் யாரும் அவங்கவுங்க வீட்டில் சமையல் பொருட்களை கடனாகவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அமாவாசை அன்னைக்கு பூஜை செய்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா பூஜை செய்யும் பழக்கம், அதாவது இலை போடும் வழக்கம் இல்லை அப்படின்னா என்றால் சரி, கட்டாயமாக காகத்துக்கு எச்சில் படாத சாதத்தை வைத்துட்டு தான் நாம் உணவு உண்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் கடைபிடித்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் மிகவும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் அமாவாசை தினத்தன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெரியவங்க யாருமே முடித்து திருத்தம் செய்யக்கூடாது. அதாவது அந்த நாள் அன்னைக்கு நம்ம முடி வெட்டுறது, நகம் வெட்டுவது, ஷேவிங் பண்ணுவது இவையெல்லாம் செய்யாமல் இருக்கிறது தாங்க நல்லது. நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கதாங்க செய்யுது. அந்த மாதிரி நீங்களும் இந்த நாளில் இதை செய்யாமல் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் இந்த நாள் அன்னைக்கு யாரும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, சமைக்கவும் மாட்டாங்க. ஆனால் சில பேர் வீட்டில் அசைவம் சமைக்கலை அப்படின்னா கூட வெளியில் போய் அசைவம் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுருப்பாங்க. குறிப்பாக ஆண்கள் தான் இந்த தவறை செய்கிறாங்க. முடிந்தவரை வெளியிடங்களுக்கு சென்றும் கூட அமாவாசை தினத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. அமாவாசை தினத்தன்னைக்கு கட்டாயமாக முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை தவறாமல் கொடுத்து விட வேண்டும். அதே போல் அமாவாசை தினத்தன்னைக்கு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது கோடான கோடி புண்ணியத்தை நமக்கு நம்மளுடைய குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஒரு துளி அளவும் நாம் இதில் சந்தேகமே பட வேண்டாங்க. இந்த அமாவாசையை இதனால தான் தவற விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நம்ம மறந்தால் முன்னோர்கள் நம்மை மறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் முக்கியமாக தீட்டு அப்படின்னு, அதாவது தீட்டாக இருக்கும்போது நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது, குழந்தை பிறந்தவங்க தீட்டு, இதெல்லாம் முக்கியமாக கவனித்து உணவு வைக்கிறது ரொம்பவே நல்லது. சாப்பாட்டை நம்ம தானம் கொடுக்கலாம், அதுவும் நல்லது. பல தலைமுறைகளாக இந்த தானம் இதனுடைய பலன் நமக்கு தொடரும். பித்ரு சாபம், பித்ரு கோபம், பித்ரு தோஷம் எல்லாமே நீங்கி விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.